Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
Hi guys, welcome back to our channel Kichu's Abi.
So இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக நம்ம வந்து நம்ம சேனலில் வீடியோ போட்டிருந்தோம். அதாச்சும் நம்மளோட டெலிவரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து போட்டிருந்தோம். அதில் மோஸ்ட்லி நிறைய கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, ஐயோ எனக்கு சி செக்ஷன் தான் ஆக போகுது, எனக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது, நீங்கள் ஏன் இப்படி சொல்கிறீங்க, ரொம்ப கஷ்டமான சி செக்ஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான பேர் வந்து பார்த்தீங்கன்னா அபவுட் சி செக்ஷனை பற்றி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆக்சுவலாக அந்த கமெண்ட் இவங்க பார்த்தாங்க, நான் எல்லாமே பார்த்தோம்.
ஆமா,
ஸோ கண்டிப்பாக இதுக்கு வந்து ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணிருக்கோம். ஃபர்ஸ்ட்டு இந்த வீடியோ நம்ம பேச போகிற மெயின் டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சி செக்ஷன் பண்ணலாமா வேணாமா, இதுதான் வந்து ஒரு ஆப்ஷன். ஃபஸ்ட்டு இன்னொரு விஷயம் என்னென்னா, யாருமே வந்து எனக்கு சி தான் வேணும்னு சொல்லிட்டு போக மாட்டாங்க. எந்த ஒரு யார் கண்டிப்பாக போக மாட்டாங்கல்ல, கண்டிப்பாக யாருமே வந்து எனக்கு சி தான் வேணும்னு சொல்லிட்டு யாருமே போக மாட்டாங்க.
கண்டிப்பா போக மாட்டாங்க.
இது வரைக்கும் நான் அது மாதிரி யாருமே கேள்விப்படல.
இல்ல, எனக்கு எனக்கு தெரிஞ்சு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க.
மோஸ்ட்லி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா
என்னன்னா அவங்களுக்கு வந்து ஹெவி பெயின் தாங்க முடியாம வாலண்டியரா இல்ல இல்ல என்னால பெயின்லாம் தாங்க முடியல, இதுக்கு மேல சி பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு பேர் வந்து பண்ண மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்குமே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேபி, அதுக்காக தான் அவங்க எனக்கு தெரிஞ்சு அப்படி சொல்லியிருப்பாங்க, அந்த வலி தாங்குறதுக்கு இந்த வலி தாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் வேற யாரும் எனக்கு தெரிஞ்சு அப்படி கிடையாது. பட் செகண்ட் பேபிக்கெல்லாம்
ஜென்ரலாகவே வந்து வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்குமே வந்து அவங்க வந்து அந்த ஒர்க் அவுட்லாம் பண்ணி அந்த யோகாலாம் பண்ணி பர்ஃபெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா செவன்த் மந்த் வந்து வாக் பண்ணி எல்லாமே வந்து ரெடி ஆகுது.
யாருமே சி எக்ஸ்பெக்டே பண்ண மாட்டாங்க.
நார்மலுக்கு மட்டும் தான் ரெடி ஆகுவாங்க. ஏன்னா சியோட பின்விளைவுகள் வந்து ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பயப்படுத்தி வச்சிருக்காங்க எல்லாரையும்.
அது என்னவோ தெரியல, அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரையுமே சி செக்ஷனாலே அச்சச்சோ சி செக்ஷனா, ஏமா ஒழுங்கா நடக்கலையா, வேலை செய்யலையா அப்படிதான் கேக்குறாங்க. அது என்னமோ பெரிய கொலை குத்தம் மாதிரி நம்மளா கேட்டா சி செக்ஷன் வந்து பண்றோம். ஏன்னா இப்போ அந்த காலத்துல வேணா நார்மல் டெலிவரி வந்து பண்ணிட்டு மூணு நாளே குடத்தை தூக்கி, ஏன்னா எனக்கு இதெல்லாம் சொல்லியிருக்காங்க, நார்மல் டெலிவரி எல்லாம் பண்ணிட்டு நாங்க மூணு நாளே குடத்தை தூக்கிட்டு நடந்திருக்கோம், சி செக்ஷன்லாம் பண்ணா ஒரு மாசம் படுத்திருக்கணும் அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. பட் இந்த இந்த டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நார்மல் டெலிவரியும் கஷ்டம்தான், சி செக்ஷனும் கஷ்டம்தான், ரெண்டுமே கஷ்டம்தான். ஸோ அதுக்காக வந்து என்னன்னா நிறைய பேர் என்னன்னா சி, அதுவும் நான் மெயினா போன வீடியோல சொன்னதை பார்த்துட்டு என்ன பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேர் வந்து பயந்துட்டீங்க. அந்த மாதிரி வந்து உங்களை பயமுறுத்தணுன்றதுக்காக நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணல.
ஜஸ்ட் இவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், இவங்களுக்கு என்ன என்ன ஃபேஸ் பண்ணாங்க.
ஆமா,
ஏன்னா இது இதே தான் ஃபர்ஸ்ட் டெலிவரி வந்து சூப்பராக நடந்துச்சு, உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையே.
ஆஹ் நான் என்ன சொன்னேன், செகண்ட் டெலிவரிலாம் பாருங்க நான் எவ்வளவு அசால்ட்டா போவேன் அப்படிதான் நான் வந்து சொல்லிட்டு இருந்தேனே. அதே மாதிரி சி செக்ஷன் தான் என்ன கேட்டா ரொம்ப நல்லது, நார்மலா என்னால தாங்கிருக்கவே முடியாது அப்படின்ற அளவு நான் ஃபர்ஸ்ட்ல சொல்லியிருந்தேன். நீங்க நம்ம வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சிருக்கும். அதுவும் இல்லாம நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்க எப்படி சி செக்ஷன் ரூமுக்கு கொஞ்சம் கூட பயமே இல்லாம இவ்வளோ தைரியமா போனீங்கன்னு. ஏன்னா ஃபர்ஸ்ட் அனுபவம் அப்படி, கொஞ்சம் கூட எனக்கு எந்த பெண்மையும் இல்லை. நான் ஜாலியா பாத்தீங்கன்னா செகண்டும் அப்படி இருக்கும்னு நம்பி நடந்து போனேன். ஸோ ஒரு ஒரு ப்ரெக்னன்சின்றதுமே ஒரு ஒரு உடம்புக்கு வந்து வேற மாதிரி இருக்கும். அதுக்காக மொ- எனக்கு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சி ஒரு மாதிரி இருந்துச்சு, செகண்ட் ப்ரெக்னன்சி ஒரு மாதிரி இருந்துச்சு. ஸோ ப்ரெக்னன்சி தான் பாத்தீங்கன்னா வேற வேற மாதிரி இருக்கும். சி செக்ஷனுமே வந்து வேற வேற மாதிரி இருக்குமே தவிர ஒரு உடம்புக்கு இப்படிதான் இருக்கும்ன்றது வந்து கிடையவே கிடையாது. இதை நான் சொல்லலை, நீங்க உடனே டாக்டரா அப்படின்னு சொல்லி கேட்டுறாதீங்க. இது வந்து எனக்கு என் நான் வந்து செக்அப் போன டாக்டர் வந்து சொன்னதுதான். ஏன்னா நான் அடிக்கடி ஈ இல்ல ஈ.
அது கொசு இல்லை, சாரி ஈ.
ஆமா, ஏன்னா நான் வந்து கேட்டேன் ஃபர்ஸ்ட் டெலிவரி இப்படி இல்லையே, செகண்ட் டெலிவரி ஏன் இப்படி இருக்குன்னு கேட்டப்ப அவங்க இதான் வந்து சொன்னாங்க. ஸோ யாருமே பயப்படாதீங்க. பயந்தாலே பார்த்தீங்கன்னா மொதல் விஷயம் ஒன்று பிபி ஹை ஆயிடும், இல்லைன்னா பிபி கிட்டு குட்டி விளையாண்டுட்டு இருக்காங்க வேற எதுவும் இல்லை சவுண்டு போட்டுக்கிட்டு. ஸோ இல்லைன்னா பிபி லோ ஆயிடும். நீங்க வந்து சி செக்ஷன்னு உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நீங்க பயப்படாதீங்க. தயவு செஞ்சு பயந்தீங்கன்னா அதோட இது
மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு சி தான் ஆக போகுது அப்படின்னா அது வந்து செவன்த் மந்த்லேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க எனக்கு ஸ்கேனில் சொல்ல மாட்டேன்றாங்கன்னு. ஆனால் ஸ்கேன்லேயே செவன்த் மந்த்லேயே சொல்லிடுவாங்க பேபி வந்து எந்த பொசிஷனில் இருக்குது, ரொட்டேட் பண்ணிட்டாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக ஸ்கேனே சொல்லுவாங்க.
அதாவது எப்படின்னா பேபி ஆஹ்
நமக்கு ஸ்ரீ பாப்பாக்கெல்லாம் வந்து அந்த செவன்த் மந்த் ஸ்கேனே தெரிஞ்சிருச்சு.
செவன்த் மந்த்லயே சொல்லிட்டாங்க.
ஸோ பேபி வந்து திரும்பலங்க, அவங்க வந்து ப்ரீச்சில் தான் இருக்காங்க.
அவங்க எப்படின்னா வந்து செவன்த் மந்த்ல என்ன சொன்னாங்கன்னா ப்ளீச் பொசிஷன் பேபி திரும்புவாங்களான்னு டவுட்டா தான் இருக்கு.
கிட்டு வந்துட்டாங்க, ஒரே நிமிஷம் இருங்க. இந்த குட்டி கை தெரியுதா? ஸோ கிட்டு வந்து அழுதுகிட்டே இருந்தாங்க, அதனால தூக்கி மடியில் போட்டுக்கிட்டோம். செவன்த் மந்த் ஸ்கேன்லேயே வந்து எங்களுக்கு சொல்லிட்டாங்க பேபி வந்து ப்ரீச் பொசிஷன்லாம் தான் இருக்குது, நைன்ட்டி பர்சன்ட் வந்து சான்ஸே இல்லை நார்மலுக்கு.
ஆமா, அதுவும் எனக்கு வயிறு ரொம்ப ரொம்ப சின்ன வயிறு பாத்தீங்கன்னா.
ஏன்னா வந்து ப்ளஸ் வந்து வாட்டர் லெவல் வந்து அப்போ கம்மின்னு சொன்னாங்களா? இல்லை, அப்போ சொல்லலை.
இல்ல அப்பெல்லாம் கம்மியா இல்ல, வயிறு சின்ன வயிறு. ஆனா அவங்க சொன்னது என்னன்னா டவுட்டா தான் இருக்கு, நீங்க நடங்க, வாக்கிங்லாம் போங்க, பாத்துக்கலாம் அப்படின்னு மட்டும் சொல்லிட்டாங்க. எனக்கு அப்பவே வந்து ஓரளவு மைண்ட் செட் ஆயிடுச்சு, ரைட்ரா பேபி வந்து ஏன்னா எனக்கே தெரியும்ல வயிற்றுல எவ்வளவு இடம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வயிறு இத்தோண்டு வயிறு ஸ்ரீ பாப்பாவுக்கு.
அந்த ஸ்கேனுக்கு அப்புறமா வந்து இவங்க கொஞ்சம் ஃபீலும் பண்ணாங்க வீட்டுக்கு வந்துட்டு, சரி என்ன இது சி
ஸோ திரும்ப சான்ஸ் இல்லை அப்படி சொல்லிட்டாங்களேன்னு இருந்துச்சு. ஆனா இன்னொரு நம்பிக்கை என்னன்னா ஒரு நைன்த் மந்த்துக்குள்ள எப்படியும் டக்வாக்கெல்லாம் பண்ணி தத்தளிச்சு வந்து திரும்பிடலாம் அப்படின்னு வந்து நான் நினைச்சேன். பட் எனக்கு நடக்கல. நைன்த் மந்த் பாத்தீங்கன்னா சி செக்ஷன் அப்படின்னு வந்து நமக்கு சொன்னதுனால வேற வழியே இல்லைன்னு போனோம். செகண்ட் பேபிக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நார்மல் டெலிவரிக்கு உள்ளது. பட் வேற வழி இல்லை, ஏன்னா டைம் கேப்பும் இல்லை, அண்ட் என்னோட உடம்பும் வந்து தாங்காது, எதுக்குமே சான்ஸ் இல்லை அப்படின்றதுனால அகெயின் வந்து நம்ம சி செக்ஷன் போனது. ஸோ ஒரு ஒருத்தவங்க உடம்பை பொறுத்து தான் இருக்கே தவிர, ஒரு ஒரு அந்த ப்ரெக்னென்சி ஆர் சி செக்ஷன் பொறுத்து தான் இருக்கே தவிர, டெலிவரி வந்து நீங்கள் யாருமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க தயவு செஞ்சு பயப்படாதீங்க. நான் வந்து இதுவுமே என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் தான் சொல்கிறேன். பாப்பாவுக்கு ஸ்ரீ பாப்பாவுக்கு வந்து எனக்கு சிசேரியன்னு சொன்ன ரெண்டாவது நாளே சி செக்ஷன்னால மொதல் நாள் நைட்டு ஃபுல்லாக நான் அழுதேன், சி செக்ஷன் பண்ண போறாங்கன்னு. ஏன் அழுதேன் தெரில.
ஒரு பயம்தான்.
ஆமா, எதுக்காக நான் அவ்வளோ பயந்தேன்னு தெரியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி எனக்கு எந்த ஒரு ஆப்ரேஷனோ இல்லை எந்த ஒரு இதுவுமே பண்ணது இல்லையா. ஸோ நான் அழுது அழுத அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் எனக்கு பிபி ரைஸ் ஆயிடுச்சு ஃபுல்லாக. ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சி செக்ஷன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ள. அதனால தயவு செஞ்சு யாரும் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற நீங்கள் பயப்படாதீங்க, நல்லதே நடக்கும்னு நம்புங்க, கண்டிப்பாக நடக்கும். அப்படி ஒரு வேளை உங்களுக்கு சி செக்ஷன் அப்படின்னாலுமே அதுவுமே ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு நல்லதுக்காக தான் நடக்குது அப்படின்னு வந்து நீங்க நினைச்சுக்கோங்க. ஏன்னா எந்த ஒரு ரீசனும் இல்லாம எதுவுமே நமக்கு நடக்காது. ஸோ அதுவுமே நல்லதுக்குன்னே நினைச்சு நீங்க முடிஞ்ச அளவு பேபி பேபின்னு அவங்கள பத்தி ஏன் பார்க்க போறோம் அப்படின்ற மைண்ட் செட்லயே இருந்தீங்கன்னா எதுவும் பிரச்சனை கிடையாது.
இந்த பெயின் மட்டும் கொஞ்சம் தாங்கி தான் ஆகணும்.
அது வந்து கண்டிப்பாக வரும். ப்ளஸ் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வாட்டர் குடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஹீலிங் சீக்கிரமாகவே ஆகிடும். ஸோ உங்களுக்கு வந்து சி செக்ஷன் சொல்லிட்டாங்க, உங்களுக்கு வந்து சி தான் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் பயப்படாதீங்க, ரிலாக்ஸாக இருங்க, அதுவே உங்களுக்கு போதும். ரொம்பவே ஈஸியான ப்ராசஸில் வந்து உங்களுக்கு முடிஞ்சிடும்.
எல்லாருக்குள்ள பெயின் இருக்காது.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்குற டேப்லெட்ஸு, அதுக்கப்புறமா அந்த ஒரு அயன் கால்சியம் எல்லாம் கொடுப்பாங்க, அதெல்லாம் சாப்பிட்டு வாட்டர் நல்லா குடிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹீலிங் சீக்கிரமாகிடும்.
அயன், கால்சியம்.
ப்ளஸ் அந்த ஒரு six six month seven month வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வெயிட்டும் லிஃப்ட் பண்ணாதீங்க. அப்போ வந்து உள்ள இருக்கிற ஸ்டிச்சஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயினாக இருக்கும்.
ஆமா.
அதனால் வந்து அந்த சிக்ஸ் டு செவன் மந்த் வரைக்கும் எதுவும் பண்ணாதீங்க.
நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, இப்போ ஒரு டூ டேஸ் ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடியா தெரியாதனமா வந்து ஸ்ரீ பாப்பாவை தூக்கிட்டேன். அது பத்தாதுன்னு மாடிக்கு ஒரு தடவை ஏறி இறங்குனேன். இந்த ரெண்டு கூத்தையும் அடிக்கவும் எனக்கு இப்போ த்ரீ டேஸா பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்டிச்சஸ் பெயின். கடைசியில வந்து எவ்வளோ நாள் ஆயிடுச்சு, ஆஹ் ஒரு ஃபார்ட்டி டேஸ் ஆயிடுச்சு. ஃபார்ட்டி டேஸ் கிட்டேயே வந்து ஆயிடுச்சு சி செக்ஷன் ஆகி. அப்போ கொஞ்சம் பெயின் கம்மியா இருந்துச்சு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஹெவி பெயினாக இருக்கு அந்த அளவு. ஸோ நீங்க முடிஞ்ச அளவு வந்து ஒரு சிக்ஸ் மந்த்து, ஏன்னா மொதல் ஆறு மாசம் நம்ம உடம்ப எவ்வளோ பார்த்துக்கிறோமோ அதுதான் அதுக்கப்புறம்னு டாக்டரே சொல்லியிருக்காங்க. ஸோ சிக்ஸ் மந்த் வரையும் நீங்க எந்த ஒரு வெயிட்டுமே வந்து தயவு செஞ்சு தூக்காதீங்க. ஃபர்ஸ்ட் பேபி இருந்தாங்கன்னா கூட கொஞ்சம் எப்படியும் தூக்காம இருக்க முடியாது, பட் கொஞ்சம் வந்து முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுங்க, தண்ணி குடிங்க, லிட்டர் லிட்டரா தண்ணி குடிங்க. தண்ணி குடிச்சாலே சீக்கிரமா ஆறிடும். நான் சி செக்ஷன் ஆனதுலேருந்தே பார்த்தீங்கன்னா கிட்டு வயிற்றுல இருக்கும்போது பாட்டில் பாட்டிலாக தண்ணி குடித்தேன். ஆனால் சி செக்ஷன் ஆனதுக்கப்புறம் அவ்வளோவா தண்ணியே குடிக்கவே முடியல. அது ஏன்னே தெரியல. எல்லாரும் ப்ரெக்னன்சில தான் தண்ணி குடிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. பட் ஆப்போசிட்டா சிரிக்கிறான், கனவுல சிரிச்சுட்டு இருக்கான். ஆப்போசிட்டா இப்போ நடக்குது. நீங்க முடிஞ்ச அளவு தண்ணி குடிங்க. அதே மாதிரி சி செக்ஷன் உங்களுக்காக போகுதுன்னா தயவு செஞ்சு பயப்படாதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஒரே மாதிரி இருக்காது பெயின் கண்டிப்பா. ஏன்னா ஃபர்ஸ்ட் சி செக்ஷன் ஆனவங்களே நிறைய பேர் சொன்னாங்க, இல்லை கமெண்ட்ஸ்ல கூட, எப்படி நீங்க எழுந்து நடந்தீங்க, எப்படி பிடிக்காம எழுந்தீங்க அப்படிலாம் சொன்னாங்க.
அந்த டெரஸ்ல இருந்து ஓடினாங்க இவங்க, எப்படி நீங்கள் எப்படி ஓடி வரீங்க, ரெண்டு நாள் தான் அது சி செக்ஷன் முடிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணாங்க. அது வந்து அவங்களுடைய இதை பொறுத்து தான் எல்லாமே இருக்குது.
உடம்ப பொறுத்து தான் இருக்கு எல்லாமே. நான் அன்னைக்கே நல்லா முடிஞ்சிச்சு, அதனால உருட்டு உருட்டுன்னு நான் பாட்டுக்கு எதையும் பத்தி டைமை பத்தி யோசிச்சுக்கிட்டே கிட்டுவ தூக்கிட்டு செகண்ட் டெலிவரியில அது ஆஹ் நான் அது ஃபர்ஸ்ட் டெலிவரியை பத்தி சொல்லிட்டு இருந்தேன்.
ம் இப்போதான் நானும் சொன்னேன், இப்போ கிட்ட ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு வந்தேன்ல அப்போ இருந்து
ஆஹ் செகண்ட் டெலிவரியில அந்த சர்க்கிளா இருக்கும். ஸ்ரீ பாப்பாக்கு பொறுமையா புடிச்சு நடந்து வந்தேன். கிட்டுவுக்கு என்ன பண்ணா, நானே கிட்டுவை தூக்கிட்டு வரட்டு வரட்டு நடந்து வந்தேன்னா பார்த்தா அதுக்கு வீட்டுக்குள்ள வந்து ஓடி வந்தோம், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. வாயில என்ன இருக்கு?
வாயில் ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு தான் பசி வந்துடுச்சு.
ம் சரி,
ஸோ வந்து அவ்வளோதாங்க, வேறு எந்த விஷயம் இல்லை, பயப்படாதீங்க.
ஒரு ஒருத்தவங்க உடம்பு தான், பயப்படாதீங்க, அவ்வளவுதான் நாங்க சொல்லுவோம்.
ஜஸ்ட் வந்து அந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் வந்து பயந்துருந்தீங்க, அதனால தான் வந்து இந்த வீடியோ மேக் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஓகே, நீங்கள் வந்து சி செக்ஷன் பண்ண போறீங்கன்னா தைரியமாக இருங்க.
நம்ம கிட்டுவை ஃபேஸ் ரிவீல் பண்ணதோட சரி, அதுக்கப்புறம் வீடியோ பக்கமே வரல கிட்டு.
அண்ட் வந்து
ஸோ கிட்டு குட்டி பார்த்தீங்கன்னா பசி வந்துருச்சு தங்க தூக்கு.
<laughs> வாய்ஸ் கேக்குதா? மைக் பக்கத்துலேயே பேசிட்டு இருக்கான்.
ம் பாக்குறோம். ஸோ பார்த்தீங்கன்னா கிட்டுக்கு பசி வந்துருச்சு.
ஸோ ஓகேங்க, அவ்வளோதான் இந்த வீடியோ நாங்கள் வந்து முடிச்சுக்கிறோம். ஸோ அகைன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் வீடியோ பார்க்கலாம். டாடா.
டாடா.